உங்ககிட்ட இருக்கிற கிழிஞ்ச துணியை எப்படி சரி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது போல் வந்து துணியில் மாட்டி வந்து கொடிகளில் மாட்டி கிழிஞ்சிருச்சு இந்த துணி. இப்போ வந்து அது எப்படி சரி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு டேப் எடுத்துக்கோங்க. கூடவே அதே கலரில் இருக்கிற எதனா ஒரு பேக் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம ஒட்டினா தெரியாது. அயன் பாக்ஸு, சிசர், இதான் தேவையான பொருட்கள். இப்போ வந்து வாங்க பார்க்கலாம், வீடியோ ஃபுல்லாக போகலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த கிளாத்துக்கு எந்த அளவுக்கு லென்த்து கிழிஞ்சிருக்கோ அந்த அளவுக்கு இந்த பேக்கில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ரெண்டு பீஸாக இருக்குது. இப்போ நான் சிங்கிள் பீஸாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ இது போல் கட் பண்ணிவிட்டு கட் பண்ண பீஸில் டேப் வந்து கரெக்டாக அதே அளவுக்கு வச்சு டேப்பில் வந்து ஒட்டிடணும். இப்போ வந்து இது மேலே வச்சு பார்த்தா கரெக்டாக இருக்குது. இப்போ இது சரியாக இருக்கும். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு டேப் வந்து கட் பண்ணிக்கோங்க. இது நார்மல் டேப் தான், நம்ம யூஸ் பண்ணுற டேப் தான். இப்போ இந்த டேப்புக்கு சென்டரில் வந்து இந்த கிளாத்தை வச்சுட்டு துணியை ஆப்போசிட் பக்கம் உள்பக்கமாக திருப்பி அந்த பக்கத்தில் கரெக்டாக வச்சு ஒட்டணும். அவ்வளோதான். இதை ஒட்டி நல்லா இது போல் தடவி விட்டுடுங்க. இப்போ அயன் பாக்ஸில் அயன் பண்ண போகிறோம். நார்மலாக நீங்கள் அயன் பண்ணுற அளவுக்கு வச்சுட்டு இப்போ பாருங்கள், இது போல் தெரியுதா? இப்போ வந்து அயன் பண்ணலாம். ஹீட் வந்து நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற ஹீட்டே வச்சுட்டு கரெக்டான டைரெக்ஷனில் வச்சு அயன் பண்ணணும். நீங்கள் ஆப்போசிட் டைரெக்ஷனில் வச்சு அயன் பண்ணிங்கன்னா துணி வந்து நம்ம ஒட்டி இருக்கிறது அப்படியே தெரியும். இது வந்து நல்லா தேய்ச்சி அயன் பண்ணுறப்ப நல்லா வந்து அந்த பேக்கில் இருக்கிற கிளாத் இதில் ஒட்டிக்கும். நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா கூட அந்த டேப் தான் உங்களுக்கு பிரிஞ்சு வரும். அந்த பேக்கில் இருக்கிற கிளாத் வராது. எவ்வளோ சூப்பராக ஒட்டிடுச்சு பார்த்தீங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.